நீங்கள் மரக்கன்றுகளை நடுகிறீர்கள், சேவை. நீங்கள் வயது முதிர்ந்தவர்களை, பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்களை பாதுகாக்கிறீர்கள், பராமரிக்கிறீர்கள், சேவை. பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள், அனாதை குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகளை பார்த்துக் கொள்கிறீர்கள், பராமரிக்கிறீர்கள், உணவு உடையளிக்கிறீர்கள், சேவை, பாராட்டுக்கள். படிக்க முடியாத சிறுவர்கள், சிறுமிகள், ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்து படிக்க வைக்கிறீர்கள், பெரிய சேவைதான். ஆனால் இது எல்லாவற்றையும் விட பெரிய சேவை ஒன்று இருக்கிறது என் உடன் பிறந்தார்களே, நல்ல அரசியலை உருவாக்குவதும் நல்ல அரசை அமையச் செய்வதும். இந்த நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல அரசை அமையச் செய்து விட்டால் இந்த சேவைகள் அவசியமில்லை. அந்த அரசே அந்த சேவையை செய்யும், செய்யும். நாங்கள் செய்வோம், நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
தூங்கும் புலியினை பறை கொண்டெழுப்புவோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்புவோம், தீங்குறு பகைவர் இவரென நீக்குவோம்.